வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த அழுகுரலை கேட்குறீங்களா? இது என்ன நடந்துச்சுனாக்கா, இன்றைக்கி திருப்பூர்லேருந்து ஈரோடு போகிற ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு வந்து லாரியில் வந்து ஓவர்டேக் பண்ணி 2 பேர், 2 காலேஜ் ஸ்டூடெண்ட் இறந்துட்டாங்க. 22 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன, எப்படி இந்த மாதிரிலாம் நடக்குது? அதுவும் இந்தியாவில் இப்போ வந்து தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்லை, அந்த மாதிரி நடக்குது. தெரியுங்க, ரோடெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து பஸ்ஸில் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ தான் சீட்டு கெப்பாசிட்டின்னு இருக்குது. அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றிட்டு போகிற ப்ரைவேட் பஸ்ஸஸ் வந்து அவங்க பண்ணுற அட்டகாசம் அடங்கவே மாட்டானுங்க. 100 பேருக்கு மேலே ஏற்றிருக்கானுங்க ஒரு பஸ்ஸில். பாதிக்கு பாதி உள்ள கெப்பாசிட்டி உள்ள பஸ்ஸில் இவ்வளோ பேரை ஏற்றிட்டு போய் அதை வந்து அதுவும் ஓவர்டேக் பண்ணி ஒரு லாரியை ஓவர்டேக் பண்ணி அது வந்து 2 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் வயசானவங்கெல்லாம் கீழே விழுந்து அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப்பு எடுக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஒவ்வொரு நாளைக்கும் எப்போதுமே ஆக்சிடென்ட் ஆகி எவ்வளோ பேர் சாவுறாங்க. ஏன் வந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ் ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்கனாக்கா, கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து அந்தந்த ஸ்டாப்பிங்கில் நிற்கிறது இல்லை. அங்கே இருக்கிற அங்கே அந்த அதில் பயணம் செஞ்ச பேசஞ்சரில் வந்து பேசஞ்சர் ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு, இந்த மாதிரிங்க எங்களுக்கு உள்ள அந்த கிராமத்தில் நிற்க மாட்டாங்க கவர்மெண்ட் பஸ்ஸஸை. இதுக்கெல்லாம் யார் ஆக்ஷன் எடுக்கணும்? கவர்மெண்ட் உள்ள ஆஃபீஸர்ஸ் யார் இருக்காங்க? டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் என்ன செய்கிறாங்க? டிரான்ஸ்போர்ட்டில் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அதுக்கு உள்ள அந்த எம்எல்ஏ இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, அந்த தொகுதிக்குள்ளவங்க, இதெல்லாம் வந்து அவங்க ஆக்ஷன் எடுக்கணுமில்ல. இது எடுத்தால் தானே இது வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யணும். சேவை செய்யணும்னா இதில் இது எப்படி இது அப்படியே வளர்ந்துக்கிட்டே தான் போகுது இந்த இதில். இன்றைக்கி இந்த ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, இன்னொரு ஆக்சிடென்ட்டும் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து 2 பேர் இறந்துருக்காங்க. இது வந்து போலீஸ் வந்து எஸ்பி அவர் வந்து நினைக்கிறேன், அவர் சாதாரணமாக சொல்கிறாரு. ஒன்றும் வந்து இதை வந்து ஏதாச்சும் ஒன்று ஒரு ஸ்டாப் பண்ணி நிறுத்துறதுக்கான ஒரு அவேர்னஸ் மக்களுக்கும் கொண்டு வரணும். இருக்கிற டிரைவருக்கு முதல்ல டிசிப்ளினை கற்றுக் கொடுக்கணும். டிரைவரை வந்து பேசஞ்சர்கிட்ட பேசுகிறதே சரியில்லை. கண்டக்டர் டிரைவர் என்னவோ ப்ரைவேட் பஸ்ஸில் உள்ளவங்க அவங்க என்னவோ அவங்க பஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு, ஏன்னா ஓனர் வந்து அந்தளவுக்கு இது கொடு. ஓனருக்கு மெயினாக பணம் தான் தேவை. நீ பணத்துக்காக எப்படி வேணாலும் சாவடி, யாரை வேணாலும் சாவடி. இதுக்கு உடனே என்ன பண்ணணும், ஆக்ஷன் என்ன எடுக்கணும்? டிரைவருக்கு 2 பேரும் செத்துட்டாங்க, நீ உடனே இதில் இது கொடுங்க, நீங்கள் அசால்ட்டு கொடுங்க.
அவனை தூக்கில் போடுங்க, ஏதாச்சும் ஒன்று பெரிய இது கொடுங்க. எனக்கு இல்லைங்களா சென்டென்ஸ் கொடுத்தா கூட அவங்களாம் இதாகிடும். ஒரு ஒருத்தன் ஒரு ஏதாச்சும் ஒரு, ஏன்னா அவன் உயிரை வந்து இவ்வளோ பேரை பழி வாங்கிட்டான். இந்த மாதிரி வந்து இப்போ 2 பேர் உயிரே போயிடுச்சு, காலேஜ் ஸ்டூடெண்ட் படிக்கிற பசங்க போயிடுச்சு. இதுக்கு காரணம் இவன் தான். ஸோ இவன் வந்து இவன் ஒரு மர்டர் பண்ண மாதிரி தான் இது. இதுக்கு இவனை வந்து தூக்கிலிடுங்க. அந்த மாதிரி பண்ணால் தான் நடக்கும். இந்த மாதிரி செஞ்சால் தான் லைஃப் சென்டென்ஸ் கொடுத்தாலும் ஒன்றும் பண்ண லைஃப் சென்டென்ஸே கொடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே பஸ் இருப்பு இதாயிடுச்சுன்னா அவன் 6 மாதத்தில் வந்துடுவான், இல்லை 3 மாதத்தில் வந்துடுவான் ஜெயிலேருந்து. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து கட்டணும். இதுக்கு இது வந்து இப்போ ஒரு சட்டத்தை பக்காவாக கொண்டு வரணும். இல்லை லோக்கல் பாடியாச்சும் செய்யணும். தமிழ்நாடு கவர்மெண்டாச்சும் இதுக்கு வந்து ஸ்டெப் எடுக்கணும். இதுதான் மக்களோட விருப்பம். இது என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் தமிழ்நாட்டில். இப்போ சொன்னால இப்போ அடுத்த ஆக்சிடெண்ட்டை பாருங்கள். இது எங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்குது. இந்த பசங்க 3 பேர் வந்து ஒரே டூ வீலரில் 3 பேரும் வந்திருக்கானுங்க. ட்ரிபிள்ஸு. ராணிப்பேட்டை பெல்லில் ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸு இவனுங்க வந்து அப்ரண்டிஸாக ஏதோ அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க போல். வரும்போது வந்து லாரி வந்து ஹை ஸ்பீடு, இதே தான் ரங்காபுரம் ஹைவேல வந்து ஹை ஸ்பீடில் வந்து பின்னாடி ஏற்றி இவனுக்கு கொஞ்சம் ஸ்கிட் ஆகிருக்கு. இவனுக்கு மேலே தப்பு, லாரி மேலேயும் தப்பு. இதில் வந்து எப்படி இதில் வந்து மெயினாக வந்து அவேர்னஸ் இல்லை பசங்களுக்கு. வந்து இந்த மாதிரி போகிறானுங்கனாக்கா வீட்டில் உள்ளவங்களையும் கண்டிக்கணும். அது இல்லாமல் வந்து உடனே வந்து ஃபைன் பண்ணி அவங்கள பசங்களை இந்த மாதிரி ஒரு தடவை வந்து இப்போ காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு இப்போ இவங்களுக்கெல்லாம் ஃபாரின்லாம் எப்படி இருக்குன்னா சின்ன வயசுலேயே காலேஜில் இப்போ ஸ்கூலில் படிக்கும் போதே அவங்களுக்கு அவேர்னஸ் கொண்டு வராங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை என்ன வந்து எப்படி ஓட்டணும் வண்டி, எப்படி செய்யணும். ஏன்னா ஸ்கூல்லேயே வந்து உங்களுக்கு 16 வயசுலேயே உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பக்காவாக படிச்சுக்கிறானுங்க. அந்த மாதிரி ஒரு இது வரணும். அந்த அந்த அவேர்னஸ் இல்லாதனால மக்களுக்கு வந்து உயிரிட பற்றி மதிப்பு தெரியல. 2 பசங்க அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டு இறந்துட்டானுங்க. இதை வந்து ஹை ஸ்பீடில் லாரி ஓட்டுறவனுங்க அவனுங்களுக்கும் டிசிப்ளினே கிடையாது. எல்லாம் க்ளீனன் ஓட்டுறது, லாரி ஓட்ட. இப்போ வந்து இப்போ டிரைவர்ஸ்னால் படிக்க தேவையில்லைன்னு நினச்சிக்கிறாங்க அவங்களுக்கு. ஆனால் அவனுங்க டிரைவருக்கு தான் வந்து நிறையா அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஏன்னா வந்து மக்களை ஏற்றிட்டு போகிற அவங்க பேசஞ்சர் இல்லாமல் இப்போ பெரிய ஹெவி லோட வெஹிக்கிள் உள்ளவங்களுக்கு லைசன்ஸ் இருந்தால் நம்ம ஊரில் எல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்கன்னு தெரியல. முதல்ல அதை செக் பண்ணணும். எவ்ரி 6 மந்த்ஸாக அவங்கள வந்து டெஸ்ட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து இப்போ ட்ரைனிங்கு பக்காவாக கொடுக்கணும், டிசிப்ளின் கொடுக்கணும். உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து தியரட்டிக்கலாக கற்றுக் கொடுக்கணும். உங்களுக்கு அவங்க ஃபிசிக்கலாக வண்டி வந்து சும்மா க்ளீனாக கடை வண்டி எடுத்து வண்டி ஓட்டுறாங்க, அது கிடையாது. எஜுகேட் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எஜுகேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து டிராஃபிக்கில் இதில் வந்து ரோடு ஆக்சிடென்ட் நடக்காமல் தடுக்கும். அதை முதல்ல எஜுகேட் பண்ணாத வரைக்கும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதனால் வந்து 2 உயிர் போயிடுச்சு. படிக்கிற பசங்க, ஐடிஐ படிக்கிற பசங்க, இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு என்ன தான் தேடுறது? இது மக்களுக்கும் அவேர்னஸ் வேணும். அதை வந்து அவேர்னஸ் கொடுக்கறது கவர்மெண்ட் தான். Okay, thank you.